இப்போ இந்த ஓவியால இருந்து ஆரம்பிச்சிச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஓவியாவுடன் காதல், அது அந்த காதல் கதை, அதை வந்து அவர் ஏத்துக்குவாரா மாட்டாரா, அந்த லவ் இருக்குமா இருக்காதா, அது ஒரு சின்சியர் லவ். எப்பவுமே நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சீசன்லயும் ஒரு கப்புள் வராங்க, ஒரு லவர்.
ம், ம், ம்.
மேபி அதனால யங்ஸ்டர்ஸ் டார்கெட் பண்றாங்க. இப்போ இந்த மாதிரி என்ன ஆளெல்லாம் கூட்டிட்டு போய் லவ் ஜானர்னா எவனுமே பார்க்க மாட்டான், எல்லாம் சிரிப்பாங்க, செருப்பை கழட்டி அடிப்பாங்க. அதனால அதுதாங்க இது கிள லவ் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு கிரிட்டிசைஸ் வரும்.
இந்த வயசுல உனக்கு லவ்வான்னு.
அதனால யங்ஸ்டர்ஸாவே போட்டா யார் யார் வேணா லவ் பண்ணலாம்.
ம்.
அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஒரு பக்கம் ஓட்டுவாங்க, ஒரு பக்கம் இந்த கலகத்துக்கான ஆள்கள்.
ம், ம், ம்.
புரிஞ்சுக்கிட்டீங்களா நீங்க? அது
அதே மாரிம்மா இப்ப திவாகர் உள்ள வந்துட்டாரு. அவர் வந்து வெளிய என்ன நெறைய விஷயங்கள் பேசினாரு. ஓகே. இப்ப உள்ளயும் போயும் நான் தான் வந்து இவங்கலாம் ஒரு வருஷம் கஷ்டப்பட்டாங்க.
அது பேசுவாரு அவரு.
நான் ஆனா ஈஸியா வந்துட்டேன் அப்படின்னு.
இல்ல இப்போ வரும்போது ஒரு மோல்டிங்ல வந்திருக்காரு. அது it won't go for ever. இப்போ நம்ம மேக்கப் போட்டு நடிக்கிறோம், வீட்டுல போனா மேக்கப் கலைச்சிடுறோம். அங்க அப்படி கிடையாது, அப்படியே தான் இருந்தாகணும், அங்கதான் அவர் இருந்தாகணும்.
கலைச்சிரும்.
எவ்வளவு தான் அவர் கண்ட்ரோல் இருந்தாலும் ஒரிஜினாலிட்டி வெளில வரும்.